வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ குலோப்ஜான் செய்ய போகிறேன். இல்லை கோவா வச்சுருக்கேன் பாருங்கள். இது 200 கிராம் கோவா. இந்த 200 கிராம் கோவாவை இனிப்பு இல்லாத கோவா வாங்கிக்கோங்க. இது கூட 50 கிராம் மைதா மாவு. நிறையா போடாதீங்க, 50 கிராம் போட்டிங்கன்னா போதும். நிறைய போட்டிங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். அரை கிலோ போட்டிங்கன்னா 100 கிராம் போடணும். 100 கிராம் 150 கிராம் போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. நான் 200 கிராம் தான் போட்டிருக்கேன், போதும். எனக்கு 100 கிராம் மைதா மாவு போதும். அதிகமாக போட்டால் மெதுவாக இருக்காது குலோப்ஜான். இந்த குலோப்ஜான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மைதா கூட நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், மைதா எல்லாம் இது கூட சேர்ந்துருச்சு. நல்லா எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எதுவுமே போட வேணாம். தண்ணி, பால், பால் பவுட்ரு எதுவுமே போடாதீங்க. சோடா மாவு எதுவுமே போடக்கூடாது. கோவா போட்டாவே போதும். இது உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அடுத்த வீடியோ வந்து வெறும் பால் பவுட்ரு வச்சு எப்படி குலோப்ஜான் செய்யலான்றதை காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இந்த கப்பால் 1.5 கப் சர்க்கரை போட்டிருக்கிறேன். 200 கிராம் கோவா தானே வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக இருக்கும். இதில் அரை செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஊற்றி போட்டு ஜீரா காய்ச்சிக்கலாம். 200 கிராமுக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளர் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட எந்த கப்பில் போடுறீங்களோ 200 கிராம் போட்டிங்கனாக்கா இதில் 1.5 கப்பு சர்க்கரை போடுங்க. 2 கப்பு மாவு நான் அளந்து போட்டனால 2 கப்பு போட்டேன். இதில் வந்து 200 கிராம் மாவு இருக்குது. இது வந்து 100 கிராம் கப்பு, அதனால் 150 கிராம் சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அரை லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன், போதும். குலோப்ஜாமுக்கு வந்து பதம்லாம் தேவை கிடையாது. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டு கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். பதம்லாம் தேவையில்லை, கம்பி பதம்லாம் தேவையே கிடையாது குலோப்ஜாமுக்கு. பாட்டி கொஞ்சம் குங்குமப்பூ போடுறேன். கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வர்றதுனால இருட்டாக தெரியுது. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். ஜீரா ஆகட்டும், உருண்டை பிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு அதை வரி வரியாக தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் அமுத்தி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாட்டி. பாருங்கள், 200 கிராம் கோவா 100 கிராம் மைதா மாவுக்கு எனக்கு 20 உருண்டை தான் வந்திருக்கு. மீடியம் சைஸில் 5, 10, 15, 20, 21, 21 உருண்டை வந்திருக்குது. அதே மாதிரி உங்கள் குடும்பம் கொஞ்சம் பெருசாக இருந்து கொஞ்சம் இனிப்பு சுவையெல்லாம் நிறைய நிறையா சாப்பிட்றவங்களா இருந்தாக்க, நிறையா இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் அரை கிலோ கோவா வாங்கிக்கோங்க. 150 கிராம் மைதா போட்டுக்கோங்க. ஒரு 60 உருண்டை வரும் உங்களுக்கு.
மீடியம் சைஸில் போட்டிங்கன்னா 60 வரும். பெருசாக போட்டிங்கன்னா பெரிய பெரிய சைஸ் நம்ம காலா ஜாம் மாதிரி செஞ்சிங்கன்னா 25 தான் வரும் அரை கிலோ மாவுலேயே. சரியா? பாருங்கள், ஜீரா ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம். பிசு பிசு தன்மை வந்துருச்சு பாருங்கள். இந்த கம்பி பதம் நல்லாவே வந்துருச்சு. இப்படி ஊற்றினோம்னா மெதுவாக விழுகணும். மெதுவாக விழுந்தாவே போதும், அந்த பதத்துக்கு வந்தாவே போதும். இறக்கி வச்சிடலாம். எண்ணெயை காய வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் பாருங்கள் காஞ்சிருச்சு. இந்த டைமில் உருண்டையை போட்டுக்கலாம். மொள மொளன்னு தீ எரிய விடாதீங்க. மீடியம் இதில் தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் மெதுவாக வரணும். எல்லா உருண்டையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் பாட்டி செஞ்சுருக்கிறேன், எல்லாத்தையும் போட்டுறேன். அப்படியே எல்லாமே மேலே மிதந்து வரும் பாருங்கள். அப்படி வரலன்னா நீங்கள் வர்றது, நான் கரண்டியை வைக்கலான்ட்டு போனேன், மேலே வந்துருச்சு. அப்படி நீங்கள் வரல, கீழேயே உட்காந்துருக்கு அப்படின்னா நீங்கள் எண்ணெயை இந்த பாருங்க எல்லாமே வந்துருச்சு. நான் கரண்டி போடவே இல்லை, வந்துருச்சு. அதுவே எல்லாம் வந்துடும். அப்படி வரலைன்னா இந்த மாதிரி அமுக்கி விடுங்க. எண்ணெயை வந்து இப்படி அலை மாதிரி அடித்து விட்டிங்கன்னா வந்துடும். அதுவே வந்துடும் மேலே. அது வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்தோம்னா நமக்கு தீஞ்சு போயிடும். இப்போ அதுவே வந்துருச்சு மேலே. சட்டி பழைய சட்டியாக போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வடை சட்டி இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய புழங்கின சட்டியாக இருக்கணும். நம்ம பலகாரம் சுடுறதுக்கெலாம் பழைய சட்டி இருந்தால் தான். நான் இப்போ பழைய சட்டியெல்லாம் என் பாட்டிக்கிட்ட இருக்குது, எல்லாம் மேலே தூக்கி போட்டு வச்சுருக்கிறேன். இரும்பு சட்டிங்க, பெரிய பெரிய சட்டி. நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்கிறேன், அதனால் சின்ன வடை சட்டியில் செய்கிறேன். இரும்பு சட்டி புழங்கின சட்டி நிறைய வச்சுருக்கிறேன் பழசெல்லாம். அந்த மாதிரி பழைய சட்டி யார் பலகாரம் செஞ்சாலும் சரி பழைய சட்டியில் பலகாரம் செய்யுங்க, அதான் ரொம்ப நல்லாவே வரும். சட்டியில் ஒட்டாது, பிடிக்காது, அழகாக வரும். அது பழகுன சட்டி, வடை சட்டி அந்த மாதிரி பத்திரமா வச்சுக்கோங்க. எல்லாம் ஒன்றா செவந்து வரணும், அப்படியே எடுத்துடாதீங்க. செவந்துருச்சு எடுத்துடலாம், கருகி போயிடும்லாம் பயப்படாதீங்க. தீயை மீடியமாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், பயப்படாமல் செய்யலாம், பக்குவமாக எடுக்கலாம். இந்த மாதிரி கோவாவில் நம்ம குலாப் ஜாமுன் செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெறும் பால் பவுட்ரு வச்சு உங்களுக்கு ஒரு நாளைக்கு குலாப் ஜாமுன் செஞ்சு தரேன். அதான் அடிக்கடி செய்வேன் பால் பவுட்ரு வச்சு. என் பேரனும் நானும் 2 பேர் தான் சாப்பிடுவோம் இனிப்பு. வேறு யாரும் இனிப்பு சாப்பிட மாட்டாங்க. நான் எவ்வளோ இனிப்பு கொடுத்தாலும் சாப்பிடுவேன். பாட்டிக்கு இனிப்புனால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இப்போ தான் சர்க்கரை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்றாங்க. கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. நல்லா இனிப்பு சாப்பிடுவேன். இப்போ எடுத்துடலாம். இதுக்கு மேலே வைக்க வேணாம். இந்த அளவுக்கு செவந்தால் போதும்.
எடுத்து உடனே ஜீராவில் போடக்கூடாது. கோவாவில் போட்ட பொருளை வந்து உடனே ஜீராவில் போடாதீங்க. கொஞ்ச நேரம் வச்சுருந்து ஆற விட்டு தான் போடணும். பாருங்கள், எடுத்துட்டேன். இதெல்லாம் செவந்து தான் இருக்க தவிர இந்த மாதிரி செவக்கணும். ரொம்ப வெள்ளையாக எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்புறம் ஜீராவில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருண்டை நல்லா ஆறிடுச்சு. ரொம்ப நேரம் ஆற வேணாம், கொஞ்சம் நேரம் ஆறினா போதும், போட்டுக்கலாம். நல்லா ஊறட்டும். இப்போ எடுத்து காமிச்சாக்கா உங்களுக்கு நல்லா இருக்காது. நல்லா ஊறின அப்புறம் காமிச்சா தான் அது எப்படி வந்திருக்குன்றது தெரியும். ஓகேவா? பாட்டி நல்லா ஊறிட்டோன்னு காமிக்கிறேன். பாருங்கள், குலோப்ஜாம் நல்லா ஊறிடுச்சு, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. இந்த தீபாவளி நல்லா அருமையாக கொண்டாடுங்க. பாட்டி ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஜூஸ் அப்படியே கொட்டும் பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு, அருமையாக ஊறிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் கோவாவில் செஞ்சது. மைதா மாவு குறைவாக போடுங்க. இந்த மாதிரி செஞ்சு சுவையாக சாப்பிடுங்க. நல்லா ஸ்வீட்டோடு கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா புதுசாக பார்க்குறவங்க பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.